இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மின்கட்டணம் மட்டும்தான் உயர்ந்திருக்குன்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா மிஸ்லேனியஸ் சார்ஜஸும் வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது எவ்வளோ உயர்ந்திருக்கு என்னன்றதை பார்க்கலாம். நாளுக்கு நாள் புது புது அப்டேட்டுகளை மின்சார வாரியத்தில் கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா இதுவரையிலும் பத்தாயிரரூபா வரலும் நேரடியாக வந்து மின்வாரிய அலுவலகத்தில் பணமாக செலுத்திட்டு இருந்தோம். இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாயை வந்து குறைச்சிருக்காங்க. ஐந்தாயிரம் வரலும் தான் நீங்கள் கட்ட முடியும். ஐந்தாயிரத்துக்கு மேலே இருந்தால் உங்களால் கட்ட முடியாது. அது படிப்படியாக குறைச்சி ஆயிரம் ரூபாயின்ட்டு வந்துடும். ஆயிரம் ரூபாய் வரலும் பணமாக செலுத்தலான்ட்டு வரும். அது தொடர்ந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழுமையாக கூட ஆன்லைனில் பேமெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து கலெக்ஷன் சென்டரே ஒன்று இல்லை அப்படிங்கிற மாதிரியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஆன்லைனில் பணமாக செலுத்துறதுக்கு நீங்கள் கற்றுக்கிறது நல்லது அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ பார்த்தீங்கன்னா மிஸ்லேனியஸ் சார்ஜஸில் எந்தெந்த எதெல்லாம் வந்து விலை வச்சிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து ஃபோன் நம்பரும் மெயில் ஐடியும் அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்களாம் வந்து உங்களுடைய மின் இணைப்பில் வந்து ஃபோன் நம்பரும் மெயில் ஐடியும் வந்து அப்டேட் பண்ணுங்கள். அது எப்படி அப்டேட் பண்ணுறதுன்றத பற்றி அது வீடியோவை போட்டிருக்கேன், நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். அதை பிரகாரம் நீங்கள் போய் அப்டேட் பண்ணிக்கலாம். இனி வரும் காலங்களில் ஃபோன் நம்பரும் மெயில் ஐடியும் வச்சு தான் எல்லாமே நடக்கும். சரி, இப்போ மிஸ்லேனியஸ் சார்ஜஸ் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கனெக்ஷன் சார்ஜஸ்ன்னு சொல்கிறாங்க. சர்வீஸ் கனெக்ஷன் சார்ஜஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் எவ்வளோ இருந்ததுன்றதையும் இப்போது பதினாறு ஜூலை ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எவ்வளோ வந்து அப்ரூவல் ஆகி வந்திருக்கு அப்படிங்கிறதையும் இப்போது வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து சர்வீஸ் கனெக்ஷன் சார்ஜஸ் வந்து எல்டி சர்வீஸ் டொமஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் சிங்கிள் பேஸ்க்கு வந்து ஆயிரத்தி இருபது ரூபா இருந்தது. அது இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுபது ரூபாயாக மாறி இருக்குது. ஐம்பது ரூபா வந்து உயர்த்திருக்காங்க. அது போக வந்து த்ரீ பேஸ் வந்து பதினெட்டு புள்ளி ஆறு கிலோவாட்டுக்குள்ளே இருந்தது, ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாயாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா த்ரீ பேஸ் அப் டு ஐம்பது கிலோவாட் வரலுமே உங்களுக்கு வந்து ஆயிரத்தி அறநூற்றி பத்து ரூபாயாக மாற்றிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எழுபத்தஞ்சு ரூபா வந்து ஏற்றிருக்காங்க இதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா த்ரீ பேஸ் வந்து வித்து பதினெட்டு புள்ளி ஆறுலேருந்து ஐம்பது கிலோவாட்டுக்குள்ளே எல்லாமே இதில் வந்துடுது, ஒரே இது தான். அதோடு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோவாட்டுக்கு மேலே போச்சுன்னா எவ்வளவு, இதில் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாயா இருந்தது, அது வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாயா மாற்றிருக்காங்க. நூறுரூவா வந்து இதில் ஏறி இருக்குது. ஐம்பது எழுபத்தஞ்சி நூறு இந்த மாதிரி ஏற்றிருக்காங்க. மூணு ஸ்லாபாக கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து நாலு ஸ்லாபாக இருந்தது போனதில், இப்போ மூணே ஸ்லாபில் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது பல்க்கு பல்க்குக்கு வந்து எதுவும் இல்லை, இதெல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து ஒன் இயர் ஒன் இக்கு பார்த்தீங்கன்னாலும் அதே சேம் ரேட்டு தான், டொமஸ்டிக் என்னவோ அதே ரேட்டு தான் இதில் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மீதிலாம் வந்து ஆஸ் யூஷுவல் தான். சிக்ஸு டேரிஃப் சிக்ஸுக்கு வந்து எதுவும் கிடையாது, எதுவும் அதை பற்றி கொடுக்கல, நில்லுன்னு கொடுத்துருக்கு. டேரிஃப் ஃபோரு டேரிஃப் ஃபோருக்கு வந்து எதுவும் கிடையாது. டேரிஃப் ஃபைவ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இருபது ரூபா அதே ரேட்டு தான், டொமஸ்டிக் என்னவோ அதே ரேட்டு தான் கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் கனெக்ஷன் சார்ஜஸில் கொஞ்சம் ஏற்றிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா changing of meter at the request of the consumer without any dispute in accuracy of the meter visit. Meter visit பண்ணி மாற்றுறாங்கன்னு சொன்னால் அதுக்கு எவ்வளோன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒன்லி மீட்டருக்கு உண்டான காசு தான், இது கூட எக்ஸ்ட்ரா வந்து சார்ஜஸ்லாம் வரும். லோ டென்ஷனு சிங்கிள் பேஸ்க்கு வந்து ஆயிரத்தி இருபது ரூபாயும், பதினாறு ஜூலைலேருந்து ஆயிரத்தி எழுபது ரூபாயும், லோ டென்ஷன் த்ரீ பேஸுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சும், இதை விட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி பத்து ரூபாயும் வந்து உயர்த்திருக்காங்க. கணிசமாக இதுலேயும் இதுலேயும் வந்து கொஞ்சம் உயர்த்திருக்காங்க. ஹை டென்ஷன் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எண்பத்தஞ்சும் நாலாயிரத்தி இரநூத்தி எண்பதும் அதில் வந்து உயர்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டாலேஷன் டெஸ்டிங் டெஸ்டிங் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்டிங் வந்து ஃப்ரீ. அடுத்து பார்த்தீங்கன்னா further testing inspection the to fault in installation வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாயும், த்ரீ பேஸ்க்கு வந்து நூற்றி அறுபது ரூபாயும் ஆக்கியிருக்காங்க. அப்புறம் எல்டிசி எல்டிசிடி கொடுத்துருக்காங்க, ஹெச்டி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பாஸ் பண்ணி வந்து பார்த்துக்குங்க எவ்வளோன்னு சொல்லிவிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா charges for the replacement damage burnt visit. டேமேஜோ burnt மீட்டராக இருந்தாலும் அதுக்கு உண்டான காஸ்ட் என்னன்னு சொல்லியிருக்காங்க. அதே காஸ்ட் தான். இது வந்து மீட்டருக்கு உண்டான காஸ்ட் மட்டும் தான் சொல்கிறோம். இதாக கூட ஜிஎஸ்டி மற்ற ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் இதெல்லாம் கூட சேர்ந்து வரும், அடிஷ்னலாக சேர்க்க வேண்டியது வரும். சிங்கிள் பேஸ்க்கு வந்து அதே தான், ஏற்கனவே பார்த்தது தான் ஆயிரத்தி இருபது ஏற்கனவே இருந்தது. இப்போ வந்து ஆயிரத்தி எழுபது ஐம்பது ரூபா ஏற்றிருக்காங்க. த்ரீ பேஸுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு, இப்போ ஆயிரத்தி அறநூற்றி பத்து ரூபாயும் ஏற்றிருக்காங்க. அதே தான் சேம் இது தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து சேலஞ்சு டெஸ்ட்டு, மீட்டர் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி சேலஞ்சு டெஸ்ட்டுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பாஸ் பண்ணி படிச்சிங்க. அடுத்து வந்து ரீகனெக்ஷன் சார்ஜஸ்ஸு, இதை தான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இதுவும் வந்து ரீகனெக்ஷன் சார்ஜஸ் வந்து ரொம்ப அதிகமாக உயர்த்திருக்காங்க. அதிகமாகனு சொல்ல முடியாது, உயர்த்திருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா கட் அவுட்டுக்கு வந்து ஏற்கனவே வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாயாக இருந்தது. அதாவது ஃபியூஸ் கேரியர் எடுத்தாங்கன்னா அதுக்கு வந்து நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. எல்லா டேரிஃபுக்குமே ஒரே ரேட்டு தான். அது நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாயாக இருந்தது கட் அவுட்டுக்கு. அஞ்சு ரூபா ஏற்றி நூற்றி முப்பது ரூபாய் கொண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் வந்து ஓவர் ஹெட்டு ஓவர் ஹெட் அதாவது மேலே கம்பத்தில் கட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து முந்நூற்றி அஞ்சு ரூபாயாக இருந்தது ஏற்கனவே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபாயா ஏற்றிருக்காங்க, பதினஞ்சு ரூபா வந்து ஏற்றிருக்காங்க. அதே மாதிரி அண்டர் அண்டர் கிரவுண்டு செ சென்னை மாதிரி பெரிய சிட்டிக்கெலாம் அண்டர் கிரவுண்ட் கேபிள் வச்சுருப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி பத்து ரூபாயா இருந்தது, ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாயா மாற்றிருக்காங்க. இது பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நடைமுறைக்கு வந்து வருது உங்களுக்கு. செக்கு டிஸ்ஆனர் சார்ஜஸ், செக்கு எதனா கொடுத்தா டிஸ்ஆனர் சார்ஜ்னால் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். அது ஏற்கனவே வந்து இருக்கிற ரேட்டு தான், அதில் எந்த மாற்றமும் கொண்டு வரல. அடுத்து பார்த்திங்கன்னா name transfer of service service and name changing with my mills and solar generation கொடுத்துருக்காங்க. நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு எவ்வளோ காஸ்ட்னு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அறுநூற்றி பதினஞ்சு ரூபா இருந்தது, இப்போ அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபாயை ஏற்றிருக்காங்க. அட்டுக்கு வந்து ஐம்பது ரூபாயும் ஹை டென்ஷனுக்கு அப்புறம் விண்டு மில்லு சோலாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து இது பாருங்க, temporary disconnection charges at request the consumer service. Temporary டிஸ்க டிஸ்கனெக்ஷன்னா தற்காலிகமாக உங்கள் மின் இணைப்பு வந்து மின் இணைப்பு துண்டிப்பு செஞ்சு ஒரு ஆறு மாதம் வச்சுருக்க மாதிரியும் அதுக்குண்டான சார்ஜஸ் மின் மின்வாரிய அலுவலகத்தில் வந்து ஆறு மாதம் வச்சுக்குவாங்க. அதுக்கு வந்து நம்ம திரும்ப ரீகனெக்ஷன் வாங்கிக்கலாம். அதுதான் டெம்பரரி டிஸ்கனெக்ஷன் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து லோ டென்ஷன் வந்து ஆயிரத்தி இருபது ரூபாயும், பழைய ரேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இருந்தது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுபது ரூபாயாக கொடுத்துருக்காங்க. அடுத்து லோ டென்ஷனில் த்ரீ பேஸ் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சும் இப்போத்தி புது ரேட்டு வந்து ஆயிரத்தி அறநூற்றி பத்து ரூபாயும் ஏற்றிருக்காங்க. அடுத்து எல்டிசிட்டியில் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ஹை டென்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே தான் ஏற்கனவே கொடுத்துருக்கு தான். டேரிஃப் ஃபோருக்கு எவ்வளோ உண்டு, நூற்றி இருபத்தஞ்சி அறுநூற்றி பதினஞ்சு நூற்றி முப்பது தான். இது வந்து ரீகனெக்ஷன் சார்ஜஸில் எல்டிசிடி எல்டிசிடிக்கு ரீ ரீகனெக்ஷன் சார்ஜஸ் எவ்வளோன்னு சொன்னால் எட்நூற்றி பதினஞ்சு ரூபாயும் பழைய ரேட்டு, இப்போ வந்து எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாயும் வந்திருக்கு. ஹை டென்ஷனில் வந்து ஐ ஐயாயிரத்தி நூற்றி பத்து இருந்தது, ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாயும். அடுத்து பார்த்தீங்கன்னா மீட்டர் காஷன் டெபாசிட் எம்சிடி எம்சிடின்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோன்னா சிங்கிள் பேஸுக்கு எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாயாக இருந்தது, இப்போ வந்து எட்நூறுரூவாயாக மாற்றிருக்காங்க, முப்பத்தஞ்சு ரூபா வந்து ஏற்றிருக்காங்க. அடுத்து வந்து சிங்கிள் பேஸ் சோலார் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு, த்ரீ பேஸுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு சிக்ஸ்டி ஆம்ஸ் வரலும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சாக ஏற்றிருக்காங்க. ஃபைவ் டு ஹண்ட்ரட் ஆம்ஸ் மீட்டருக்கு வந்து ஏழாயிரத்தி ஐம்பது இருந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவாயா ஏற்றிருக்காங்க. அடுத்து வந்து ஹண்ட்ரட் ஆம்ஸுக்கு வந்து எட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாயா இருந்தது, இப்போ எட்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுரூவாயா ஏற்றிருக்காங்க.
இதே போல் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பாஸ் பண்ணி பார்த்துக்குங்க. பீரியாடிக்கல் இன்ஸ்பெக்ஷன், இப்போ வீட்டுக்கு வந்து செக் பண்ணுறாங்க இல்லைங்களா, மாஸ் ரைடு இந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி செக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் அண்ட் அதர் சர்வீஸ்க்கு வந்து without motor load, motor load இல்லாதவங்களுக்கு இருபத்தி அஞ்சு ரூபாயும் போட்டிருக்காங்க பழைய ரேட்டு, புதுசாக அதே தான். அப் டு அஞ்சு கே கேவிஏ வரல ஐம்பது ரூபா போட்டிருக்காங்க. அதர்ஸ் எல்லாம் அதே அதே ரேட்டு தான். இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படி தான் நினைக்கிறேன். எதுலையுமே அந்த இன்ஸ்பெக்ஷன் ரேட்டில் வந்து எந்த வித மாற்றமும் இல்லை, அதே ரேட் தான் அப்படியே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா changing shifting of meter board, L D C T box, H T box, damage for additional safety features like E L C B, R C D etcetera இது கொடுத்துருக்காங்க.
The
இதுக்கு வந்து என்ன பார்த்திருக்காங்கன்னா லோ டென்ஷனுக்கு வந்து ஆயிரத்தி இருபது ரூபாயும், இதுவும் ரேட்டு வந்து ஆயிரத்தி எழுபது ரூபாய் ஏற்றிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு, ஆயிரத்தி அறநூற்றி பத்து அதே தான். இந்த ஷிஃப்டிங் ஆஃப் சார்ஜஸில் இந்த ரேட்டு கொடுத்துருக்காங்க. இதாக கூட அடிஷ்னலாக கூட சேர்த்து வரும். இது பார்த்துங்க, எல்டிசிட்டி ஹெச்டிக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணுங்கிற பாஸ் பண்ணி பார்த்துக்குங்க. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு வந்து பகிருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா தகவல் தெரிவிக்கிறது மட்டும்தான் என்னோடய இது. மற்றபடி எந்த நோக்கத்துக்கும் எல்லோரும் தான் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இதை நான் கொடுக்குறேன். வேறு எந்த விதமான நோக்கமும் இல்லை. இது பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.